கம்பெல்லாம் வாங்கிட்டு இப்போது மலை ஏறத்துக்கு தயாராகிட்டோம். இப்போ பார்த்தது தான் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை. காந்திபுரம் போய் தான் நம்ம வெள்ளியங்கிரிக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. வணக்கம் மக்களே, welcome to Sathishan vlog. நான் அடுத்த வீடியோவில் அடுத்த ட்ரிப்போடு உங்ககிட்ட வந்திருக்கேன். அதாவது இந்த ட்ரிப் வந்து பைக்கில் கிடையாது, பஸ்ஸில் போக போகிறோம். ஒரு பெரிய வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக நான் ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஒரு லென்த்தி வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒரு காலேஜ் படிக்கும் போது வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. அது ஒரு சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு 3 வருஷம், 3 மாதம் 4 மாதம் தான் கிடைக்கும். அதாவது எதை பற்றி சொல்கிறேன்னா வெள்ளியங்கிரி நீங்கள் ஆல்ரெடி தமிழ்நில பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, வெள்ளியங்கிரிக்கு தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். அதுவும் பஸ் ட்ராவலில் தான் போக போகிறோம். பைக் ட்ராவல் போகலான்னு தான் பிளான் பண்ணேன். பட் 2 நாள் கொஞ்சம் மேலே மலையெல்லாம் ஏறணும், கொஞ்சம் டயர்ட் ஆயிருவோன்றதுனால சரி கொஞ்சம் பைக்கை இக்னோர் பண்ணிட்டு பஸ்ஸிலே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். கூட வந்து கோ பேசஞ்சரும் ஒருத்தர் இருக்கார். போகும்போது நான் அவரை ரொம்ப வாய்க்கொள்ளுறது, அதாவது அவரை ரிவீல் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த விலாகை கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். நான் 2 நாள் ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கேன். 2 நாள் எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேன்றதை அப்படியே உங்களுக்கு வீடியோவும் நான் எடுத்து உங்களுக்காக நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம கம்பெனிக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. ட்ரைபேட் புதுசாக ஒரு அப்கிரேட் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்து அப்கிரேட் இவர் தான். மக்களே, நம்ம கிளம்பிட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம RizheR கூட தான் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி பிளான் இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் நம்ம ரைசரை கூப்பிட்டு போனால் நம்ம அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நம்ம ரைசருக்கு இப்போ கொஞ்சம் இன்ஜின் வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போயிடலான்னு பிளானு. சரி ஓகே, இந்த ட்ரிப்பு கண்டிப்பாக RizheR இல்லை கூட, அது கொஞ்சம் எனக்கு வருத்தமாகவே இருக்குது. ஓகே, ஆனால் நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நடக்க போகுது இந்த ட்ரிப்பில். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு மக்களே. பஸ்ஸில் ஏறிட்டு நான் விலாகை கண்டினியூ பண்ணுறேன். எப்படியும் ஒன்று ரைசரை கஷ்டப்பட்டு நிப்பாட்டியாச்சு. நான் எங்கேயுமே ஸ்டாண்டில் இடமே கிடைக்காதுன்னு நினச்சேன். பட் எப்படியோ ஒன்று கடைசியாக ஒரு அண்ணா கிட்ட கூத்தாடி நான் நிப்பாட்டிக்கோங்க ஒரு ஒன் டே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன். இப்படிதாம்மா அசிங்கப்படுறது நம்ம. ஆய் கட்டுறா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? மருதமலை. மக்களே, வெள்ளியங்கிரி பயணத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மருதமலை. காலையில் ஒரு 5, 5:15க்கு வந்தோம். இங்கே வந்து இப்போ 6 மணிக்கு இறக்கி விட்டாங்க. அப்படியே இப்போ மருதமலைக்கு போயிட்டு கீழே அடிவாரத்துலேயே குளிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு ரெடியாகி நம்ம வெள்ளியங்கிரியுடைய முதல் நாள் பயணத்தில் நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது மருதமலையில். மருதமலையில் வந்து குளிச்சுட்டு இப்போ ரெடி ஆகிட்டு மருதமலை முருகனை பார்க்க கிளம்பிட்டோம். நம்ம மருதமலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். எப்படியோ ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் கழிச்சு வரேன்டா சுந்தர். நீ கடைசி எப்போ வந்த?
நான் வந்து சுமார் ஒரு 6 வருடங்கள் இருக்கும்.
6 வருஷம் ஆயிடுச்சா? ரொம்ப நேரமாக ஒருத்தருக்கு நான் இன்ட்ரோடக்ஷனே கொடுக்காம கூப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அவர் யாரும் இல்லை, my cousin Soundar. இந்த வீடியோவில் நம்ம கூட நம்ம அவர் கூட ட்ராவல் பண்ணுறோம், அவர் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ட்ராவல் பண்ணுறோம். ஓகே, இங்கேயே மூச்சு இவ்வளோ வாங்குது. ஏன் சார்?
பார்த்துக்கலாம்.
இல்லை, அதான் வெள்ளியங்கிரியில் தான் என்ன பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியல. கோவில் எப்படியோ ஒரு வழியாக பார்த்துட்டோம். முருகா. நம்ம பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகைக்கு வந்திருக்கோம். மக்களே, நம்ம இப்போ பார்த்தது தான் பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த குகை. பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் மருதமலைக்கு வந்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகையும் கண்டிப்பாக பாருங்கள். கொஞ்சம் மறைஞ்சு தான் இருக்கும். மருதமலை முருகனுக்கு அரோகரா.
எல்லாரும் பக்தி பரவசத்தை கேள்விப்பட்டிருக்கீங்க, பக்தி பழத்தை பார்த்துருக்கீங்களா? முருகா. கண்டிப்பாக மருதமலைக்கு வந்தீங்கன்னா மருதமலை அடிவாரம் அன்னதான கூடத்துக்கு பக்கமே பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. நல்லா நக்கி சாப்பிடுங்க. எப்படி? கண்டிப்பாக மருதமலை வந்தீங்கன்னா அந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பழனியில் பஞ்சாமிர்தம்னு சொல்லுவாங்க, மருதமலை பஞ்சாமிர்தம் நல்லா இருக்குது. ரொம்ப பசிக்குது, காலையில் சாப்பிடாம வந்துட்டோம். வடை 10 ரூபா, நல்லா இருக்கு வடை. ஏதோ டைலாக் இருக்குல்ல, மசால் வடை மசால் வடை தான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நான் பிஸியாக சாப்பிட்றேன்.
அவர்கள் சாப்பிட விட்டோம், நம்ம வடையை ரசிப்போம். நல்லா இருக்கா பாருங்க, நாங்கள் சாப்பிடுங்க. அப்படி நான் கொஞ்சம் வெற்றிகரமாக நம்ம மருதமலைக்கு போய் நம்ம முருகரை பார்த்துட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறதுன்னு முடிவு இன்னும் பண்ணல, பண்ணிவிட்டு அங்கேயும் போய் பார்ப்போம். இங்கே ஈஷா போகலாமாடா?
பார்ப்போம், கீழே போய்.
சரி ஓகே, கீழே போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். ஆனால் மருதமலையுடைய ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸு வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக மருதமலை வராதவங்க கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் வந்து பாருங்கள். போகும்போது நடந்து போங்க, படிக்கட்டுலேருந்து கீழே நடந்து போங்க, நல்லாயிருக்கு. மருதமலையை வெற்றிகரமாக இறங்கிட்டோம். மருதமலையில் சாமியை கும்பிட்டு இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து காந்திபுரம் போய் தான் நம்ம வெள்ளியங்கிரிக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க.
எடா மாட்டா
அதனால் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படியோ ஒன்று வந்தோடனே பஸ்ஸு கிடச்சிருச்சு, பஸ்ஸில் ஏறிட்டோம். இப்போ காந்திபுரம் போயிட்டு அதுக்கு மேலே பூண்டிக்கு போய் பஸ் ஏறிட்டு தான் நம்ம கிளம்பணும். ஃபஸ்ட்டு ஈஷா போயிட்டு தானே வெள்ளியங்கிரியே போகிறாங்க.
புரியல.
ஈஷா போயிட்டு தான் வெள்ளியங்கிரியே போகுது.
அப்படிங்களா?
நீங்கள் பஸ் ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஈஷா போயிட்டு தான் வெள்ளியங்கிரி போகுது. மக்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் பூண்டிக்கு வந்துட்டோம். கீழே கோயில்கிட்ட அடிவாரத்தில் தான் இருக்கோம். வெள்ளியங்கிரி நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போகலான்னு பார்க்குறோம் ஈவினிங். பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது, நீங்களே பாருங்கள்.
மக்களே, நம்ம கம்பெல்லாம் வாங்கிட்டு இப்போது மலை ஏறத்துக்கு தயாராகிட்டோம். அது இல்லாமல் கீழே விநாயகரை கும்பிட்டு மேலே வந்து சிவனை சாமி கும்பிட்டு இப்போ நம்ம மேலே கிளம்ப போகிறோம். நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிச்சுட்டு இப்போ நம்ம மலையேற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தோம்னா ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதை மறுபடியும் நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணோம்னா அந்த 20 ருபீஸ் நமக்கு ரிட்டர்ன் வந்துடும். கண்டிப்பாக வெள்ளியங்கிரி வரவங்க எல்லாரும் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வரவங்க எல்லாரும் இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, போகும்போது ஏறும்போது பயங்கரமாக ஏத்தமாக இருக்குது. நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு மலை ஏற ஆரம்பித்தோடனே முன்னாடி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை மோஸ்ட்லி யாரும் பார்க்குறதில்லன்னு சொன்னாங்க. நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு மலையிலேயே இந்த கோயில் இருக்குது. கண்டிப்பாக வரவங்க இந்த கோயிலை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது குகைக்குள்ளே இருக்குது. அவங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். நம்ம கீழே தவழ்ந்து தான் வரணும். பாருங்க, இந்த மலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலையிலே இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கரெக்டாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து விசிட் பண்ணுங்கள். சவுந்தர், எப்படா இருக்குது ஃபஸ்ட்டு மலை?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? பாதி மலை கூட ஏறல, பட் ஆனால் இப்பயே பயங்கரமாக மூச்சு வாங்குது. ஆனால் உண்மையாக டஃப்பு தாங்க. லக்கேஜ் இருக்கிறதுனாலே ரொம்ப வெயிட்டாக இருக்குது.
ஹலோ,
அடிக்கிற வெக்கைக்கு ஒருத்தர் சட்டையை கழட்டி போட்டார். ஆனால் இன்னும் மழை முடியலைங்க.
முத மணியே ஒன்றும் முடியல.
போயிட்டே மொத மலையே போயிட்டுருக்கு. எக்கச்சக்கமாக ஃபுல்லாக படி தான். எல்லாம் உட்காந்து உட்காந்து தான் வந்துட்டுருக்காங்க எல்லோரும்.
நீ தான் இப்போ எங்களுக்கு கைடு மாதிரி.
ஆ ஏறிக்க.
பார்த்து பார்த்து.
பார்த்து கால் கரெக்டாக வை.